ஹலோ நண்பர்களே, வணக்கம். இன்று முக்கிய செய்தி என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நான் எங்கே நின்றுட்டு இருக்கேன்னா ஒரு மரத்துக்கு அடியில் தாங்க நான் நின்றுட்டு இருக்கேன். அது என்ன மரம் அப்படி பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், இந்த மரம் தான். இது என்ன மரம்னா கொடுக்கா புள்ளி, கொடுக்கா புள்ளி, கொடுக்கா புள்ளி மரத்தில் தான் நின்றுட்டு இருக்கேன் நான். எதுக்குங்க நின்றுட்டு இருக்கேன்னா, நேற்று நான் இங்கிட்டு இந்த பக்கமாக போகிறப்ப இந்த மரத்து மேலே வந்து பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தா மேலே தொங்குச்சு. மேலே கொத்து கொத்தா தொங்கிட்டு இருந்துச்சா, அதை பார்த்தோன்னுமே நான் ஒடியான்ட்டேன் திருப்பி வந்து பறிச்சுட்டு போகலாம்ட்டு. இங்கே பாருங்கள், மேலே பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே மேலே அப்படியே சடச்சடையாக காய் தொங்குது. இங்கே பாருங்க, அங்கே ஒரு கிட்டாலே பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து பிஞ்சு, இது வந்து பிஞ்சு பிஞ்சு பிஞ்சு. இது இருக்கட்டும், பிஞ்சை பிக்க வேணாம், அது நல்லா பெருசாக முத்தட்டும். முத்தனதுக்கப்புறம் பிஞ்சுக்கலாம். மேலே பாருங்க, இங்கே ஒரு அங்கே பாருங்க. அச்சோ, என்னடா அது முள்ளு மாதிரி குத்துது. ஐயோ, இப்போ நான் அந்த செல்லை எங்கிட்டு வைக்கிறது? இந்த ஒரு அங்கே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, மேலே மேலே பாருங்களே, கொத்தா தொங்குதா? அப்படியே பிடிச்சி இழுத்தோம்னா, வாடா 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 தம்பி, தம்பியோ, அதை கொக்கி எடுத்துட்டாவே, கொக்கி எடுத்துட்டா. மேலே இருக்குடா, மேலே இருக்கு. அதை கொக்கியை கொண்டா, அவனை மேலே வந்து பிரி பிரிக்கலாம் கொண்டா. எடுத்துடியா எடுத்துடியா எடுத்துடியா. மேலே இருக்குது நண்பர்களே, மேலே மேலே இருக்குது. நான் இருக்க ஒரே நிமிஷம் பிச்சு மட்டும் காட்டிடுறேன். நிறையா தொங்குதுடா. ஆனால் மேலே ஏ ஆல்ரெடி இங்கே யாரோ பசங்க பூரா வந்து எல்லாம் பிச்சு தின்றுருக்காங்க. இங்கே பாருங்க, கீழே பாருங்களேன், எல்லாம் குருவியா காக்காவா? குருவி காக்காவும் பாரு, கொத்தி கொத்தி கீழே போட்டிருக்குது. பழுத்து கீழே அப்படியே கொக்கி கீழே உளுந்து உளுந்து கீழே கிடக்குது. இங்கே பாருங்க, காக்கா குருவி கிளி கொத்தி போட்டால் கூட நல்லா இருக்கும். ஏ இங்கே பாருடா, சி கன்றாதி பக்கத்துலேயே கருமம் பிடிச்சா அப்படி கிடக்குது. என்னத்தையோ க சாணியா இல்லை இது மனுஷனா போட்டிருக்கானா தெரில. இங்கே பாருங்க, இது வந்து இந்த இது வந்து என்ன பார்த்தீங்கன்னா குருவி, குருவி வந்து கொத்தி கீழே போட்டுரும். இங்கே பாருங்க, குருவியா காக்காயான்னு தெரில. ஆனால் இது இப்படி கொத்தி கீழே போடுறது வந்து தின்னு பார்த்தா இன்னும் இழுத்து கிடக்கும், ரொம்ப இழுத்து கிடக்கும். இங்கே பாருங்களே, கொட்டையை எடுத்து போட்டு ஆ இனிப்பாக தான் இருக்குது ஓரளவு. கொண்டா கொண்டா கொக்கியை கொண்டா. இருங்க நண்பர்களே, கொக்கி கொடு கொக்கி கொடு கொக்கி கொடு கொக்கி கொடு. மேலே தாண்டா இருக்குது. கொக்கி வேணாம், குச்சி எடு. ஒழுஞ்சுடா அப்பா, போதும் ஒரு கொத்து எடுத்துன்னுட்டு போக வேண்டியதான்.